ரிஷபம். இந்த வாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமான மற்றும் அதிர்ஷ்டமான வாரமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் மிகவும் குறிப்பிடும்படியான தொழில்முறை மற்றும் வணிக சாதனைகளை அடையலாம். பணியிடத்தில் உங்கள் சீனியர்கள் உங்களுக்கு நன்கு வழிகாட்டுவார்கள். இதன் விளைவாக நீங்கள் விரும்பிய இடத்திற்கு உங்கள் வேலை மாற்றப்படலாம் அல்லது அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். காதல் உறவுகள் வலுவாகும். உங்கள் காதல் துணையுடன் நீங்கள் அருமையான அற்புதமான நேரத்தை செலவிடுவீர்கள். இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் ஒரு மூத்த அல்லது சக்தி வாய்ந்த நபருடனான சந்திப்பு எதிர்காலத்தில் சிறந்த பலனை கொடுக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்கள் எண்ணங்கள், பொழுதுபோக்குகள் மற்றும் ஆர்வங்கள், குழந்தைகள் மற்றும் அத்துடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் அவை ஆக்கிரமித்துள்ள இடங்கள் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். உங்கள் செயல்பாடுகள் மிகவும் பரந்த அளவில் இருக்கும். உங்கள் திறன், சகிப்புத்தன்மை மற்றும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கான எப்போதும் தயார் நிலையில் இருப்பது போன்ற எண்ணங்கள் மேம்படும். இது உங்களுக்கு பல நன்மைகளை தரும்.